டேய் இந்த A I technology வச்சு இன்னும் என்னெல்லாம் பண்ண போறீங்கடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படி ஒரு ஆக்டர்ஸோட சாங்கை A I technology use பண்ணி வேற ஒரு actors அந்த பாட்டை பாடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
Anata pacaye apa tekekena apa dia.
அப்படி பண்ண சாங்ஸே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது surya நடிச்சு மே ஒன்று ரிலீஸ் ஆன retro படத்தில் வர kanima சாங்கை A I technology use பண்ணி எப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது அதே retro படத்தில் வர கண்ணாடி பூவே சாங்கை A I technology use பண்ணி அதர் actors பாடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எம்ஜிஆர் நடிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் வர நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற ஒரு சூப்பரான பாட்டை A I டெக்னாலஜியில் நம்ம தளபதி வசனில் கேளுங்களேன்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஹரிஷ் கல்யாண் நடித்த டீசல் படத்தில் வர நங்கூரமா இறங்குற சாங்கை A I technology use பண்ணி அதர் actors வசனில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நங்கூரமா இறங்குற இழுவு வலைய இழுக்கிற எம்மாடி.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கர trending-ஆக இருந்த இந்த சீச்சி சாங்கை A I technology use பண்ணி எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது லடிக்கி லடிக்கி அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை A I டெக்னாலஜியில் பாருங்க.
லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்டு வெள்ள குலுப்பி.
என்ன லட்கி லட்கி.
video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு A I டெக்னாலஜியில் எந்த சாங் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.